Hello dudes, doctor Suresh Seetharaman கோயம்புத்தூர்லேருந்து. இந்த வீடியோ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ப்ளஸ் டூவில் எந்த குரூப் படிச்சிருந்தாலும் சரிங்க, நான் இன்ஜினியரிங்கில் என்ன கோர்ஸ் எடுத்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. குறிப்பாக எனக்கு பயாலஜி சூப்பராக வரும் சார், நான் இதை படிக்கலாமா? எனக்கு மேக்ஸ் சூப்பராக வரும் சார், நான் இதுக்கு படிக்கலாமா? சார் நான் மேக்ஸ் சரியாகவே வராது, ஃபிசிக்ஸ்னாலே எனக்கு பயம், நான் என்ன பிரான்ச் எடுக்கிறது? கெமிஸ்ட்ரி சூப்பராக வரும் சார், நான் என்ன பிரான்ச் எடுக்கிறது அப்படின்னு கேட்குறீங்க. இப்படியெல்லாம் கேட்குற நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, என்ன கோர்ஸ் படிக்கலாம்னு விருப்பம் இருக்கு நம்ம கேட்கும்பொழுது சரி, ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாரும் சொல்றது ஒரு 10 பிரான்ச் தான் சொல்றீங்க. இந்த 10 பிரான்ச்சை தாண்டி இன்ஜினியரிங்ல என்ன இருக்குங்கிறதே இன்னும் நம்ம தமிழக மக்களுக்கு தெரியல அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அந்த விதத்துல இன்ஜினியரிங்கை பொறுத்தவரை அதுவும் அண்ணா யூனிவர்சிட்டி கீழே 105 இன்ஜினியரிங் பிரான்ச் இருக்குங்க. இந்த 150 இன்ஜினியரிங் பிரான்ச்சுமே படிக்கலாமா சார் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டால் 200% உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தாராளமாக படிக்கலாங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு அந்த சப்ஜெக்ட்ல என்ன டெப்த் நாலேஜ் இருக்கு அப்படிங்கிறத தான் ஒரு கம்பெனி பார்க்குறாங்க. அது கோர் இன்ஜினியரிங் இருந்தாலும் சரி, நான் கோர் பிரான்ச்சாக இருந்தாலும் சரி, கம்ப்யூட்டர் சென்ட்ரிக்காக இருந்தாலும் சரி, இல்லை வந்து சில டெக்னாலஜி பேஸ்டு கோர்சஸாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே தாராளமாக படிக்கலாம். ஆனால் ரொம்ப முக்கியம் என்னன்னா, நம்ம எங்கே படிக்கிறோம், எந்த காலேஜில் படிக்க போகிறோம், யார் நமக்கு டீச்சர், நமக்கு என்ன லேப் ஃபெசிலிட்டி இருக்கு, நமக்கு ட்ரெண்டிங் தகுந்த மாதிரி டெக்னாலஜிக்கு தகுந்த மாதிரி எப்படி நம்மளை ட்ரெயின் பண்ணுறாங்க, நம்ம சொசைட்டியில் போய் நிற்கிறதுக்கு நமக்கு எந்த அளவுக்கான இன்புட்ஸ் வந்து கிடைக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் செல்ஃப் லேர்னிங் அதிகமாக இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஜெயிச்சதா இத்தனை வருஷம் வரலாறு இருக்கு. எந்த இடத்தெல்லாம் ஸ்பூன் ஃபீடிங் இருக்கோ, எங்கெங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு கிறிஸ்பாக, அதாவது ஃபண்டமெண்டலையே விட்டுட்டு ரொம்ப ஷார்ப்பாக ட்ரெயின் பண்ணி பிளேஸ்மெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் போதோ, இது எல்லா இடத்துலையும் தற்காலிகமாக நல்லா இருக்குமே தவிர நிரந்தரமான ஒரு சந்தோஷத்தை அதை கொடுக்குமா, நிரந்தரமாக நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியுமா அப்படின்னா அதில் மிகப்பெரிய ஒரு கொஷின் மார்க் இருக்கு. அந்த விதத்தில் என்னென்ன பிரான்ச் எல்லாம் இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இந்த பிரான்ச் படிக்கிறதுக்கு எனக்கு வந்து மேக்ஸ் நாலேஜ் வேணுமா, ஃபிசிக்ஸ் நாலேஜ் வேணுமா, கெமிஸ்ட்ரி நாலேஜ் வேணுமா, பயாலஜி நாலேஜ் வேணுமா, இல்லை கம்ப்யூட்டர் சயின்ஸ் நாலேஜ் வேணுமா அப்படிங்கிற இந்த கேள்விகளில் உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்டாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சப்ஜெக்ட் எடுக்கலாம். ஆனால் நீங்கள் இன்ஜினியரிங்ல என்ன படிக்கணும்னு நினைச்சாலும் சரி, மேக்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இந்த 3 பாயிண்ட்லேருந்து நீங்கள் வெளியிலேயே வர முடியாது. இந்த 3 முக்கியமான பிரிவு வந்து நீங்கள் படிக்கணும். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, சில பேர் என்கிட்ட கேட்டாங்க, சார் நான் பயோடெக்னாலஜி படிக்க போகிறேன், எனக்கு வந்து மேக்ஸே தேவையில்லை, பையன் வந்து மேக்ஸ் குரூப் எடுக்கலை, அவர் பயோடெக்னாலஜி இன்ஜினியரிங் படிக்க முடியுமானா, அண்ணா யூனிவர்சிட்டி கீழ் வரக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 450 பொறியியல் கல்லூரிகளில் நீங்கள் எங்கேயுமே சேர முடியாது. அப்படி நான் சேர்த்து விட்றேன் இல்லை சார் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதெல்லாம் நம்ப வேண்டாம். சில யூனிவர்சிட்டிஸில் மட்டும் பயோடெக்னாலஜியை மேக்ஸ் இல்லாமல் படிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்களே தவிர பெரும்பாலான இடத்துல இன்ஜினியரிங்னாலே மேக்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி வேணும் அப்படிங்கிறது தான் இப்போதைய ரூல். நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்க யார் அப்படின்னு கேட்டால் Suresh Seetharaman, ME PhD and post doctorate in USA. 25 வருஷம் இந்த ஃபீல்டில் நமக்கு அனுபவம் இருக்கு. நம்ம ஒரு பேசிக்காக ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்ததுலேருந்து இன்னைக்கு ப்ரொஃபஸராகி டீனான வரைக்குமே நம்ம இன்ஜினியரிங் காலேஜுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டதுனால தெளிவாக ஒரு ஸ்டூடெண்ட் எப்படி இருந்தால் சக்ஸஸ் ஆக முடியும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு என்னுடைய குழந்தைக்கு நான் என்ன டெசிஷன் எடுக்கணும் அதை தான் உங்களுக்கு நான் சொல்லிட்டு வரேன். அந்த விதத்தில் நம்ம என்னென்ன கோர்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் அப்படிங்கிறதுக்கு இதில் நான் வந்து கோர்ஸை வந்து பயோ மேத்தமெட்டிக்ஸ், அதாவது பயாலஜி மேக்ஸ் படித்த ஸ்டூடெண்ட்டு, பயாலஜி கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்த ஸ்டூடெண்ட்டு, இப்படி நீங்கள் ரெண்டு விதமாக நீங்கள் ப்ளஸ் டூவில் படிச்சிருப்பீங்க. இவங்களாம் இதுக்கு எலிஜிபிள்ங்க. Maths, physics, chemistry, biology, computer science இது உங்களோட மெயின் கோர்ஸாக இருந்திருக்கும். இதில் வந்து எனக்கு மேக்ஸ் சூப்பராக வரும் சார், ஃபிசிக்ஸ் சூப்பராக வரும் சார், கெமிஸ்ட்ரி சூப்பராக வரும் சார், பயாலஜி ஓரளவுக்கு நல்லா படிப்பேன் சார், கம்ப்யூட்டர் சயின்ஸ் நாலேஜ் எனக்கு இல்லை அப்படின்னா அக்ரி எடுக்கலாமான்னா தாராளமாக நீங்கள் அக்ரி எடுக்கலாம். ஸோ இந்த வகையில் 105 விதமான கோர்சஸ்க்கு என்னெல்லாம் இருக்குங்கிறத நம்ம இந்த சார்ட்டில் பார்க்க போகிறோம். ஸோ பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் அப்படிங்கிறது அடுத்து இருக்குங்க. ஸோ பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் பிஎம், இதில் வந்து பிரான்ச் கோட் ரொம்ப ரொம்ப முக்கியம். கிட்டத்தட்ட 105 விதமான பிரான்ச் கோடு இருக்குது. இப்போ சிஹெச் அப்படின்னா கெமிக்கல் இன்ஜினியரிங், சிஎஸ்ன்னு போட்டீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸாக மாறிடும். இந்த கோடு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட் நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் ஃபில் பண்ணும்போது. அதில் பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸில் சுமாராக தான் சார் பண்ணுவேன் அப்படின்னா பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் படிக்கலாமான்னா தாராளமாக எடுத்துக்கலாம். ஆனால் ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி நாலேஜ் வந்து தேவை. இவங்களுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் நாலேஜ் தேவையானா தேவை இல்லை. அதாவது அந்த இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு அவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ஸ் தேவை இல்லை. அதே மாதிரி பயோடெக்னாலஜி அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா பயோடெக்னாலஜி படிக்கிறதுக்கு எனக்கு வந்து கெமிஸ்ட்ரி, பயாலஜியில் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் போதும். எனக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸும் மேக்ஸும் சுமாராக இருந்தால் போதும். அதாவது நான் இன்டு மார்க் போட்டிருக்கிறது தேவையில்லை அப்படிங்கிறது அர்த்தம் இல்லை, ஓரளவுக்கு அது தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது அர்த்தம், நல்லா புரிஞ்சுக்கணும். பயோடெக்னாலஜி அண்ட் பயோகெமிக்கல் இன்ஜினியரிங் இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் பயாலஜி படித்த ஸ்டூடெண்ட் படிக்கலாம், மேக்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்த ஸ்டூடெண்ட் படிக்கலாம். இது எல்லாமே ரெண்டு ஸ்டூடெண்ட்டுமே எந்த பிரான்ச்சாக இருந்தாலும் இங்கே இருக்கிற எல்லா பிரான்ச்சுமே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ப்ளஸ் டூவில் இந்த குரூப் எடுத்திருந்தாலும் சரி, அல்லது மேக்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுத்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக இதில் எல்லா இன்ஜினியரிங்கும் நீங்கள் எலிஜிபிளுங்க. இப்போ பயோடெக்னாலஜி அண்ட் பயோகெமிக்கல் இன்ஜினியரிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கேயும் கெமிஸ்ட்ரி நாலேஜ் இருந்தால் போதும், பயாலஜி நாலேஜ் இருந்தால் போதும், மற்றது சுமாராக இருந்தாலே நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த பயோடெக்னாலஜி அண்ட் பயோகெமிக்கல் அப்படிங்கிறது மட்டும் பார்த்தீங்கன்னா தமிழகத்திலேயே ஒரே ஒரு கேம்பஸ் தான் இருக்குது. ஸோ இது ஒரு ஸ்பெஷலைஸான கோர்ஸு. இப்போ நிறைய பேரண்ட்ஸ் என்ன கேட்குறீங்கன்னா பயோடெக்னாலஜி படிக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. எனக்கு பயாலஜி இன்ட்ரெஸ்ட் இருக்குது சார், நான் மெடிக்கல் பேஸ்டு போகணும்னு நினைக்கிறேன், எனக்கு ரிசர்ச் இன்ட்ரெஸ்ட் இருக்குது சார், நான் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியலில் போய் ஒர்க் பண்ணலாம், ஃபார்மசிக்கல் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணலாம், ஃபுட் மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி திங்கிங் இருக்கிறவங்க தாராளமாக இந்த biotechnology and biochemical engineering, இதில் என்ன சார் எஸ்எஸ்ன்னு போட்டிருக்கீங்க அப்படின்னா சில காலேஜில் வந்து செல்ஃப் சப்போர்ட்டிங் கோர்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. இந்த செல்ஃப் சப்போர்ட்டிங் கோர்ஸ் அப்படிங்கிறது எங்கே இருக்கும்னா கவர்மெண்ட் எய்டட் இன்ஸ்டிடியூஷன். தமிழகத்தில் மூணே மூணு கவர்மெண்ட் எய்டட் இன்ஸ்டிடியூஷன் இருக்கு. இந்த மூணு கவர்மெண்ட் எய்டட் இன்ஸ்டிடியூஷன்லையும் அண்ணா யூனிவர்சிட்டி கீழே வரக்கூடிய சில கல்லூரிகள்லையும் இந்த எஸ்எஸ் அப்படின்னு பிரான்ச்சில் போட்டிருப்பாங்க. இது எஸ்எஸ் அப்படின்னா செல்ஃப் சப்போர்ட்டிங், ஃபீஸ் மட்டும் மற்றதை விட கொஞ்சம் கவர்மெண்ட்லேயே படித்தாலும் கொஞ்சம் ஃபீஸ் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக இருக்குது. அதுதான் அந்த டிஃப்ரென்ஸு. ஸோ அதே மாதிரி ceramic technology, chemical engineering, chemical engineering SS, chemical and electro chemical engineering சிக்ரியில் இருக்கக்கூடியது. இது ஒரே ஒரு தான், இந்த ஒரே ஒரு காலேஜ் தான் சிக்ரியில் தான் chemical and electro chemical engineering அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. இது படிக்கலாமான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. டேம் ஷூர் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக படிக்கலாம். இங்கே படிக்கிற அத்தனை பேருமே நல்ல பிளேஸ்மெண்ட்ஸுக்கு வருஷம் வருஷம் போயிட்டே இருக்கிறாங்க. இதுதான் நம்ம கவுன்சிலிங்லேயே ஃபாஸ்ட்டாகவும் ஃபஸ்ட்டும் ஃபில் பண்ணக்கூடிய இன்ஜினியரிங் பிரான்ச்சாக இருக்கும். ஸோ தைரியமாக நீங்கள் எடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுட் டெக்னாலஜி. ஸோ இதே மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டே வரும்போது இண்டஸ்ட்ரியல் பயோடெக்னாலஜியில் பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரியும் ஃபிசிக்ஸும், கெமிஸ்ட்ரியும் எனக்கு சாரி கெமிஸ்ட்ரி பயாலஜி எனக்கு ஐடியா இருந்தால் போதுமானது. அதே மாதிரி பெட்ரோகெமிக்கல் இன்ஜினியரிங் எடுத்துட்டீங்கன்னா எனக்கு வந்து கெமிஸ்ட்ரி கொஞ்சம் பயாலஜி ஐடியாஸ் இருந்தால் போதுமானது. Petrochemical technology, petrochemical engineering இருக்குது, பெட்ரோகெமிக்கல் டெக்னாலஜின்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி வரக்கூடிய கோர்சஸுக்கு எல்லாமே நான் டிக் பண்ணியிருக்கேன் பாருங்க. இதனுடைய பிடிஎஃப் காப்பியை என்னோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்தாலே எது எதுக்கு என்னென்ன இம்பார்ட்டன்ஸ் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்கள் பிரிண்ட் அவுட்டாக கூட எடுத்துக்கலாங்க. ஸோ அதே மாதிரி pharmaceutical technology and pharmaceutical technology எஸ்எஸ்ங்கிறது வந்து ஏசி டெக் கேம்பஸில் வந்து இருக்குது நமக்கு. ஸோ இது எடுக்கலாமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக எடுக்கலாம். நீங்கள் வந்து வேலை கிடைக்குமா நிறைய பேர் கேட்குறீங்க. இதில் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 100 பேர் படிக்கிற இடத்துல 90 பேர் கம்பல்சரியாக வேலைக்கு போயிட்டு தான் இருக்காங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் படிக்கிற இன்ஸ்டியூஷன் வந்து அந்த மாதிரி இன்ஸ்டியூஷன். ஸோ அதே மாதிரி சிவில் இன்ஜினியரிங் அப்படிங்கிற பாயிண்ட்டை வந்து தாராளமாக படிக்கலாமா சார்னு கேட்குறீங்க. டெஃபினட்டாக ஃபியூச்சரில் வந்து சிவில் இன்ஜினியரிங் அப்படிங்கிறது ஒரு நல்ல க்ரோத்தில் இருக்க பொழுது, ஏன்னா டிமாண்ட் அப்படிங்கிறது வந்து சப்ளை டிமாண்ட் ரேஷியோ அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே மேட்ச் ஆகாமல் நிறைய ரெக்குயர்மெண்ட்ஸ் இருக்குது. ஸ்கில்டு பர்சன்ஸ் கிடைக்காம இருக்காங்க, அல்லது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த அளவுக்கு மனநிலையில் வந்து தேர்ச்சி இல்லாமல் இருக்கிறாங்கிறத நம்ம சொல்ல முடியும். இது இன்னொரு கோர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பி பிளான் அப்படின்னு சொல்லியிருக்கு, பேச்சுலர் ஆஃப் பிளானிங் அப்படிங்கிற ஒரு கோர்ஸு. ஸோ டெஃபினட்டாக இந்த கோர்ஸ் படிக்கணும்னா நமக்கு வந்து மேக்ஸில் ஃபிசிக்ஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். எனக்கு வந்து கெமிஸ்ட்ரி, பயாலஜி, கம்ப்யூட்டர் சயின்ஸ் வேணுமா சார்னா எங்களுக்கு தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி நம்ம பார்த்துட்டே வரும்பொழுது பார்த்தீங்கன்னா civil engineering, civil engineering SS, civil engineering structural engineering, civil engineering with environmental engineering. So இந்த சொல்லி ஆகணும். ஆக்சுவலாக இந்த சிவில் இன்ஜினியரிங்ல என்வரான்மெண்டல் ஸ்பெஷலைசேஷன் எடுத்து படிச்சிங்க அப்படின்னு சொன்னால் டெஃபினட்டாக உங்களுக்கு நல்ல க்ரோத். ஏன்னா ஃபியூச்சர் வந்து இப்போ சஸ்டைனபிலிட்டி அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம போகிறதுனால இந்த பர்டிகுலர் பிரான்ச்சுக்கு நிறைய சரியான க்ரோத். என்வரான்மெண்டல் இன்ஜினியரிங் யாரெல்லாம் செலக்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல ஃபியூச்சர் இருக்குன்னே சொல்ல முடியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, எனக்கு பயாலஜி, கம்ப்யூட்டர் சயின்ஸ் நாலேஜ் தேவைன்னா தேவையில்லை, லைட்டாக தெரிஞ்சிருந்தால் போதுமானது. அதே மாதிரி தமிழ் மீடியம் சிவில் படிக்கலாமா சார் நிறைய பேர் கேட்குறீங்க. குறிப்பாக கவர்மெண்ட்டில் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்க, எனக்கு அதிகமான ஃபீஸ் வந்து கொடுக்க முடியல சார், நான் போகலாமான்னா கேரண்டியாக நீங்கள் எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த தமிழ் மீடியம் படிக்கும்போது உங்களுக்கு நாளைக்கு கவர்மெண்ட்டு வேலைவாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு ஸ்பெஷலாக வந்து சீட்ஸ் அலாட்மெண்ட் அப்படிங்கிறது உங்களுக்குன்னு ஒரு கோட்டா ஒதுக்கி கொடுக்குறாங்க. தமிழ் மீடியத்தில் படித்த மாணவர்களுக்குன்னு வந்து ஸ்பெஷல் கோட்டா, அதிகபட்ச வரவேற்பு இருக்குது. ஸோ தாராளமாக தமிழில் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் தாராளமாக சிவில் இன்ஜினியரிங் நீங்கள் படிக்கலாம். அதே மாதிரி என்வரான்மெண்ட் இன்ஜினியரிங் படிக்கலாம். இப்போ நம்ம வந்து அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டேட்டா சயின்ஸ் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ வருங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்துக்கிறது 27 கோர்ஸ் நம்ம வந்து பார்த்துருக்குறோங்க. இது வரைக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பார்த்துருக்குறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா artificial intelligence data science, artificial data science SS, artificial machine learning, computer science engineering cyber security, computer science engineering தமிழில், computer science engineering and technology, computer science and business systems, computer science and design, computer science engineering with internet of things. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா computer science engineering, artificial intelligence and machine learning self supporting course, computer science engineering, internet of things, cyber security, blockchain technology, இருக்கிற எல்லா டெக்னாலஜி உள்ள கொண்டு போட்டாச்சுங்க. Computer science and engineering, AI and machine learning, computer science and business systems, computer science engineering with data science specialisation, cyber security, information technology, information டெக்னாலஜியில் வரக்கூடிய சாரி எஸ்எஸ், அப்புறம் MTech computer science integrated 5 years course, integrated 5 years, computer science and engineering, computer science engineering SS. So கிட்டத்தட்ட 48 இந்த படித்த எல்லா கோர்ஸுமே ஆல்மோஸ்ட் சிமிலர் கோர்ஸ் தாங்க. இதில் சில காம்பினேஷன்ஸ் வந்து ஒரு செமஸ்டரில் கொஞ்சம் அதிகமான ஒரு விஷயங்கள், ஒரு இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் படிக்கிறதா இருக்கட்டும், இல்லை சைபர் செக்யூரிட்டி படிக்கிறதா இருக்கட்டும், இல்லை மெஷின் லேர்னிங்கை பற்றி படிக்கிறதா இருக்கட்டும், ஒரு அதிகபட்சம் ஒரு 6 பேப்பர் இல்லைன்னா ஒரு 8 பேப்பர், இல்லை சில இடங்கள்ல வந்து எலெக்டிவ்ஸில் கொடுத்துட்றாங்க. ஒரு 12 பேப்பர் தான் நீங்கள் டிஃபரன்ஸ் படிப்பீங்களே தவிர மிச்சம் எல்லாம் ஒன்று தாங்க. ஒரே தான், இட்லி மாவு ஒன்று தான், ஊற்றுனா இட்லி இல்லைன்னா தோசை, வெங்காய தோசை, தக்காளி தோசை, அப்படி வித்தியாசமாக மாற்றி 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 போட்டுக்கலாமே தவிர மற்ற எல்லாமே ஒன்று தான். இது எல்லாத்துக்குமே என்ன தேவைன்னா கம்பல்சரியாக நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் தெரிஞ்சுக்கிறீங்க, மேக்ஸ் இல்லாமல் தப்பிச்சுக்கலாம், மேக்ஸ் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. டெஃபினட்டாக கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்ஸ் நீங்கள் என்ன படித்தாலும் சரிங்க, மேக்ஸு மேண்டக்ட்ரி இருக்கிறதுலேயே அதிகமான மேக்ஸ் அங்கே தான் இருக்கும். ஃபிசிக்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது வாய்ப்பு இருக்குது, கெமிஸ்ட்ரி கம்மியாக இருக்கிறது வாய்ப்பு இருக்குது, பயாலஜி தேவையே இல்லை. அண்ட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் நாலேஜ் ரொம்பவே நல்லாவே இருக்கணும், இருந்தால் அவங்க கம்ஃபர்டபுளாக போகலாம். ஸோ இது ஒரு பக்கம். இதுக்கப்புறம் வந்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங், இது வந்து பார்த்தீங்கன்னா கோரில் வரணும், ஒரு இண்டஸ்ட்ரியல் ஓரியன்ட் ஃபியூச்சரில் மேனுஃபேக்சரிங் டெக்னாலஜி வந்து நல்லா க்ரோ ஆகும்னு சொல்றதுனால இந்த industrial engineering, industrial engineering management, metallurgy engineering, metallurgy இன்ஜினியரிங்ல ஃபியூச்சரில் சரியான ஸ்கோப் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு கோர்ஸுங்க. இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியவே இல்லை. சேலத்துலலாம் வந்து இந்த மெட்டலர்ஜி இன்ஜினியரிங் ஒன்று இருக்குங்க. சேலம் கவர்மெண்ட் காலேஜில் போய் படிச்சீங்கன்னா கேரண்டியாக உங்களுக்கு ஜாப் இருக்குது, தைரியமாக எடுக்கலாம். குறிப்பாக வந்து எனக்கு பண வசதி இல்லை சார், நான் ஏன் நிறைய செலவு பண்ணும் லட்ச லட்சமா அப்படின்னு சொன்னால் வெறும் 1.25 லட்சம் ரூபாயில ஒட்டுமொத்த பிஇயுமே நீங்கள் முடிக்க முடியும். கவர்மெண்ட் காலேஜுக்கு போனீங்கன்னா அதிகபட்ச செலவே 4 வருஷத்துக்கு சேர்ந்தே 1.5 லட்சம் 1.25 லட்சம் வரவே வராது. ஆனால் என்ன, மெட்டலர்ஜி இன்ஜினியரிங் படிச்சா உங்களுக்கு வேலை கிடைக்காது அப்படின்னு நினைச்சுக்கிறதுனால இந்த பிரச்சனைகள்லாம் வருது. ஸோ தாராளமாக இதெல்லாம் நீங்கள் எடுக்கணுன்றதுக்காக இந்த வீடியோவை நம்ம கொடுக்குறோம். Mining engineering, bachelor of design. So தாராளமாக இந்த பேச்சுலர் ஆஃப் டிசைன்லாம் படிக்கணும்னா தாராளமாக படிக்கலாங்க, யோசிக்கவே வேண்டாம். ஆனால் ஒன்று, மேக்ஸ் நல்லா தெரியுமா, எனக்கு ஃபிசிக்ஸ் தெரியுமா, கெமிஸ்ட்ரி தெரியுமா அப்படிங்கிறத மட்டும் சில அந்த சார்ந்த வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தான் அதை ஈஸியாக நீங்கள் கொண்டு வர முடியும். அது நீங்கள் பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் டிசைன். ஸோ உண்மையிலே நல்ல ஒரு ஃபியூச்சர் இருக்கக்கூடியது. அப்ராட்லாம் அவ்வளோ ரெக்குயர்மெண்ட்ஸ் இருக்குங்க. இதுக்கெல்லாம் தாராளமாக படிக்கலாமான்னா பயாலஜி ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் படிக்கலாம், கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் படிக்கலாம். பட் இந்த மேக்ஸும் ஃபிசிக்ஸ் நாலேஜும் உங்களுக்கு தேவைங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் அப்படிங்கிற ஒரு கோர்ஸ். ஸோ இந்த கோர்ஸுமே தாராளமாக நீங்கள் எடுக்கலாம். இந்த கோர்ஸுமே வந்து ஒரு நல்ல ஃபியூச்சரிஸ்டிக் கோர்ஸ் தான். பாதி கம்ப்யூட்டர் பாதி இசிஇ ரெண்டுத்தையும் கலந்து மிக்ஸ் பண்ணி கம்ப்யூட்டர் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபியூச்சரில் நிறைய பேர் இன்னும் ஒரு கொஸ்டின் கேட்குறீங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் படிக்கலாமான்னா எழுதி வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு 4 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் முடிச்சு வரும்போது electrical electronics engineering, electronics and communication engineering, robotics and automation engineering, mechatronics இந்த மாதிரியான பிரிவுகளுக்கெல்லாம் மிகப்பெரிய வேலை வாய்ப்புகள் காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ தைரியமாக படிக்கலாம். So electrical electronics, electrical electronics SS, electrical electronics sandwich course ஒன்று வந்திருக்குங்க. இந்த சாண்ட்விச் அப்படிங்கிறது சாரி இந்த இடத்துல எஸ்டபிள்யூ அப்படின்னு வந்திருக்கணும், தவறு. எஸ்டபிள்யூ அப்படின்னா சாண்ட்விச். எஸ்எஸ்க்கும் எஸ்டபிள்யூக்கு என்ன டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது தனியாக வீடியோ கொடுக்குறாங்க. பட் எஸ்டபிள்யூ அப்படிங்கிறது சாண்ட்விச் கோர்ஸ். அதாவது 5 வருஷம் பிஇஏ படிப்பாங்க, ஒரு வருஷம் ஃபுல்லாக அவங்களுக்கு இண்டஸ்ட்ரியில் ட்ரைனிங் இருக்கும். படிக்கும்பொழுதே ஃபுல் இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் இருக்கக்கூடிய கோர்ஸ் இது. வந்து சில ஃபார் எக்ஸாம்பிள் PSG போன்ற கல்லூரிகளில் வந்து இந்த மாதிரி சாண்ட்விச்சுங்கிறது இருக்குது. இதை படிக்கலாமா இருந்தால் ஒரு வருஷம் எக்ஸஸாக படிக்கிறதுக்கு விருப்பம் இருந்தால் படிக்கலாம். ஆனால் வேலை வாய்ப்புகள் கிடைக்குமா சொன்னால் கேரண்டியே கிடைக்கும். ஸோ எலக்ட்ரிக்கல் அண்ட் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங்கிற புது கோர்ஸ் இதுவுமே நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். ஃபியூச்சரில் எலக்ட்ரிக்கல் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் மிகப்பெரிய ஒரு க்ரோத்து. எலக்ட்ரானிக்ஸ் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் கண்ட்ரோல் எடுக்கலாம், தாராளமாக எடுக்கலாம். இன்றைக்கெல்லாம் வந்து என்ஐடியில் இந்த வருஷம் இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்டேஷன் கண்ட்ரோல் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் தான் நிறைய பிளேஸ் ஆயிருக்காங்க, நிறைய சேலரியில் பிளேஸ் ஆயிருக்காங்க. Electronics and communication, electronics and computer engineering, electronics and communication, advanced communication technology. இது ரீசெண்டாக வந்ததுனால லேப் ஃபெசிலிட்டிஸ்லாம் இதுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு அந்த காலேஜில் போய் ஜாயின் பண்ணலாம். ஆனால் படிக்கலாமான்னு கேட்டால் கட்டாயம் படிக்கலாம். எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் தாராளமாக நீங்கள் வந்து அதில் என்ன ப்ரிஃபரன்ஸ் உங்களுக்கு இருந்தாலும் நீங்கள் அதை எடுக்கலாமா அப்படின்னா விருப்பப்பட்டா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எந்த குழப்பமும் வேண்டாங்க. ரொம்ப ஒரே ஒரு 5 டிபார்ட்மெண்ட் 10 டிபார்ட்மெண்ட்குள்ளே இருக்காதீங்க. இவ்வளோ விஷயம் இருக்குங்கிறத தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். அதனால தான் வீடியோ லென்த்தாக போயிட்டு இருக்கு. இருந்தாலும் நீங்கள் சில விஷயங்களை புரிஞ்சுக்கணுக்காக நம்ம சொல்கிறோம். So electronics engineering, VLSI design and technology அப்படிங்கிறதுமே தாராளமாக படிக்கலாம். ஜியோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் இதுவுமே இன்னைக்கு ஃபுல்லாக வந்து இன்னைக்கு நம்ம திடீர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மலைச்சரிவு வந்து இப்போ வந்து சாரி திடீர்னு பார்த்தீங்கன்னா நிலச்சரிவு வந்து நமக்கு ஏற்படுது, பூகம்பம் வருது, நிலநடுக்கங்கள் வருது. ஸோ புயல், காற்று, மழை அப்படின்னு திடீர் திடீர்னு பல விஷயங்கள் பார்க்குறோம். இதை பற்றிலாம் ஃபுல்லாக படிக்கணும் அப்படின்னா ஜியோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் தான் படிக்கணும். இதுக்குமே நிறைய கவர்மெண்ட் ஜாப்ஸ் இருக்குன்னா கட்டாயமாக நிறைய கவர்மெண்ட் ஜாப்ஸ் இருக்குது. ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியுமே ப்ரைவேட்டில் கூட இதுக்கு வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது இப்போ கிரியேட் ஆகிட்டே இருக்குது. குறிப்பாக அப்ராட்ல நல்ல வாய்ப்புகள் இருக்குது. இதுவும் அண்ணா யூனிவர்சிட்டியில் இது கிடைச்சதுன்னா இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் தாராளமாக எடுத்து படிங்க. இதெல்லாம் நீங்கள் தான் ராஜா, நீங்கள் தான் மந்திரி, இதுக்கெல்லாம் போட்டிக்கு ஆளே கிடையாது. அதனால தமிழகத்தில் இருக்கிற எல்லாரும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போட்டி போடுவாங்க, ஆனால் இதுக்கு போட்டி போடவே மாட்டாங்க. ஸோ இது எடுக்கலாமான்னா தைரியமாக எடுங்க. Instrumentation control engineering, instrumentation control engineering, leather technology, marine engineering, automobile engineering. தாராளமாக ஃபியூச்சரில் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்கிறது செம க்ரோத்துங்க. இப்போ ஏன்னா நீங்களே தெரியும், ஒரு வருஷத்துக்கு வருஷத்துக்கு நம்ம ரோட்டில் போகக்கூடிய காருடைய எண்ணிக்கைகளும் பஸ்ஸோட எண்ணிக்கைகளும் ட்ரக்ஸோட எண்ணிக்கைகளும் டூ வீலரோட எண்ணிக்கைகளும் அதிகமாயிட்டே தான் போகுது. டெக்னாலஜி மாற்றங்கள் இருக்கிறதுனால ஆட்டோமொபைல் வளர்ச்சி இருக்குமானா டெஃபினட்டாக வளருது. குறிப்பாக தமிழகத்தில் நிறைய இப்போ கார் மேனுஃபேக்சரிங் கம்பெனி வந்து இந்தியாவை நோக்கி இருக்கிறாங்க. தமிழகத்துக்கும் நிறைய பேர் வர்றதுக்கு விருப்பம் தெரிவிச்சதுனால அதில் நல்ல ஒரு ஸ்கோப் இருக்க போது தாராளமாக படிக்கலாம். ஸோ மேனுஃபேக்சரிங் இன்ஜினியரிங் படிக்கலாமா சார்? எஸ், படிக்கக்கூடிய இன்ஸ்டியூட் நல்ல இன்ஸ்டியூட் இருந்தால் தாராளமாக படிக்கலாம். Material science and engineering one of the hot cake. இன்னைக்கு வந்து நீங்கள் பயோடெக்னாலஜி ஃபீல்டு ஹெல்த் கேராக இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் செக்டராக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையுமே இந்த வந்து இந்த மெட்டீரியல் சயின்ஸோடைய அந்த தாக்கம் வந்து இருக்கிறதுனால தாராளமாக நீங்கள் இதை படிக்கலாம். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அண்ட் மெக்கட்ரானிக்ஸ் சூப்பராக படிக்கலாம். மெக்கானிக்கல் அண்ட் ஸ்மார்ட் மேனுஃபேக்சரிங் அதுதான் வந்து 5G or 4G டெக்னாலஜின்னு சொல்லக்கூடியது, இதுவுமே படிக்கலாம். Mechanical engineering and automation, mechanical engineering manufacturing வந்து ஸ்பெஷலைஸ்டு, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சாண்ட்விச், அதாவது இப்போ பிஎஸ்டி போன்ற இதில் வந்து சாண்ட்விச் கோர்ஸ், அதாவது 5 வருஷம் படிக்கிற கோர்சஸ் இருக்குது. Production engineering sandwich, aeronautical, aerospace, mechatronics தாராளமாக படிக்கலாம். ரொபாட்டிக்ஸ் அண்ட் ஆட்டோமேஷன், அதுதான் திருப்பி சொல்லிட்டு இருக்கேன், இந்த கோர்ஸ்ல மிஸ் பண்ணிட வேண்டாம். Plastic technology, yes of course. ஏன் இதெல்லாம்னா ரொம்ப லிமிடெட் சீட்ஸு, லிமிட்டடான போட்டியாளர்கள் தான். கண்டிப்பாக இதுக்கெல்லாம் கிடைச்ச ஆள் கிடைக்கல, குறிப்பிட்ட கொஞ்சம் பேர் தான் படிக்கிறாங்க. ஸ்ட்ராங்காக படிக்கிறீங்க, நல்ல காலேஜில் படிக்கிறீங்க, கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜெயிக்கிறீங்க. So rubber and plastic technology படிக்கலாமா sir? Yes. Apparel technology, fashion technology, handloom and textile technology, சேலத்தில் இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டியூட் தாராளமாக இதுக்கெல்லாம் ரெக்குயர்மெண்ட் இருந்துட்டு தான் இருக்குது. டிசைன்ஸ் கால் எடுத்துக்கிட்டு தான் இருக்குது. 3 லட்ச ரூபா அளவுக்குலாம் மாச சம்பளம் வாங்குறவங்க, ஒரு ஃப்ரெஷர் என்ட்ரிலே 1-1.25 லட்சம் வாங்குறவங்களாம் இருக்காங்க. Printing and packing technology possible, ஏன்னா இன்னைக்கு அவ்வளோ ப்ராசஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இதை பற்றி நமக்கு நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இங்கெல்லாம் நிறைய பேருக்கு போட்டிக்கும் ஆள் இல்லை. ஸோ நீங்கள் தைரியமாக எடுத்து படிக்கலாம்னா கண்டிப்பாக உங்களுக்கு மார்க் வந்து ஒரு சுமாரான மார்க் இருக்குது சார், இல்லை எனக்கு அது மாதிரி இன்ட்ரெஸ்ட் இல்லை சார், எனக்கு பண வசதி இல்லை சார், நான் நல்லா படிக்கலாமா சார், எனக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில் கிடச்சிருக்கு சார், தைரியமாக எடுத்துருங்க. Textile technology, last safety and fire engineering, இதுவுமே ஒரு ஹாட் கேக். ஆக்சுவலாக இன்னைக்கு நிறைய இண்டஸ்ட்ரீஸில் வாண்டட் அப்படின்னு சொன்னால் இந்த சேஃப்டி அண்ட் ஃபயர் இன்ஜினியரிங் இந்த கோர்ஸ் வந்து வாண்டடான கோர்ஸ். இந்த கோர்ஸை படிக்கலாமான்னா கூட தாராளமாக படிக்கலாம். உங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அப்ராடு போனால் இன்றைக்கெல்லாம் வந்து ஒரு மாதத்துக்கு 6 லட்ச ரூபா ஒரு சேஃப்டி இன்ஜினியர் வாங்கிட்டு இருக்கிறாருங்கிற டேட்டாஸ் இருக்குங்க. ஸோ இத்தனை கோர்சஸ் பாருங்க, 105 விதமான கோர்சஸ் மொத்தம் 105 கோர்சஸ் மொத்தம் இருக்கு. இந்த 105 கோர்சஸுக்குமே மேக்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் தப்பவே முடியாது. சில இடங்கள்ல பிசிக்ஸ் அப்படிங்கிறது தேவைப்படுது, சில பிரான்ச்சஸுக்கு பயாலஜி நாலேஜ் தேவைப்படுது, சில பிரான்ச்சுக்கு கெமிஸ்ட்ரி நாலேஜ் தேவைப்படுது, சில பிரான்ச்சுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் தேவைப்படுது. பட் இது எல்லாமே கலந்து உங்களுக்கு வந்து எனக்கு ஓரளவுக்கு தெரியும் சார், நான் வந்து 60-70% பிக்கப் பண்ணிடுவேன் அப்படிங்கிற தைரியம் இருந்தால் நல்ல காலேஜ் கிடைச்சா கம்பல்சரியாக இந்த 105 கோர்ஸும் எடுக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய சஜஷன். இதுலேயும் எனக்கு வந்து நிறைய குழப்பங்கள் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நான் எஸ்எஸ்னா செல்ஃப் சப்போர்ட்டிங் போய் போகலாமா சார், சாண்ட்விச் போகலாமா சார், அந்த காலேஜில் போய் ஜாயின் பண்ணலாமா சார், இந்த காலேஜில் ஜாயின் பண்ணலாமா சார், இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணலாமா சார், இப்படி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. இன்றைக்கெல்லாம் ஒரு பேரண்ட் பேசும்பொழுது கண்ணில் அவங்களுக்கு தண்ணி வந்துருச்சு. ஏன்னா அவ்வளோ ஒரு குழப்ப நிலையில் இருக்காங்க. தன்னுடைய ஒரே குழந்தையை எப்படியாவது வெளியில் கொண்டு வரணுங்கிற அந்த ஏக்கம் நிறைய பேரண்ட்ஸுக்கு இருக்குது. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ஒரு நல்ல காலேஜ் கிடைக்கும். அதுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதல் நம்ம சேனலில் கிடைக்கும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். ஸோ வீடியோ லென்த்தாக இருக்குங்கிறதுக்காக நீங்கள் ஸ்கிப் பண்ணீங்கன்னா லாஸ் எனக்கு இல்லை. வாழ்க வளமுடன். தொடர்ந்து பேசுவோம். இணைந்திருங்கள் உங்களுடன் சுரேஷ், இணையத்திலும் இதயத்திலும். Bye, see you.